ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா, வாழைப்பூ வாங்கிட்டு வந்தேன் எனக்கு சந்தையில். அதனால பெரிய பூ தான், அதை வச்சு இன்னைக்கு கோலா உருண்டை பண்ண போகிறேன். வாழைப்பூ கோலா உருண்டை. அது எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, வாழைப்பூ கோலா உருண்டை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வாழைப்பூ சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, பெரிய பூவு நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தேன், 20 ரூபா. இப்போ இதுக்கு வந்து கல்லனும் தொப்பியும் மட்டும் எடுத்துட்டோம்னா நம்ம சுத்தம் பண்ணி இதை ஒரு ஆட்டை ஆட்டித்தான் கோலா உருண்டை பண்ணணும். அது எப்படின்னு பார்ப்போம். பாருங்க, சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. உடச்சு உடச்சு போடுறாங்க, நான் சுத்தம் பண்றேன். வீட்டுக்குள்ள யாருமே தெரிய மாட்டோம். ஒவ்வொன்றையும் கல்லன் சுத்தம் பண்றோம். ஒவ்வொன்றா சுத்தம் பண்ணி எடுக்கிறேன். இங்க பாருங்க, இது ஒரு
ஏமா.
இந்த மாதிரி நரம்பு மாதிரி இருக்கும். இந்த நரம்பு மாதிரி இருக்கிறதையும் எடுத்துடணும். பாருங்க, இந்த தொப்பி மண்டை, மண்டை மேல கொண்டை, இந்த கொண்டையையும் எடுத்துட்டா இதை மட்டும் போட்டு இதை அப்படியே போட்டு மிக்சியில போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது. ஒரு 2 சுத்து மட்டும் அரைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாருங்க, இப்ப இந்த வாழைப்பூவை மிக்சியில போட்டு ஒரு 2-3 வந்து பொடிச்சு எடுத்துக்கிறோம். அப்படியே அரைச்சோம்னா கொஞ்சம் பொடி பொடியா ஆயிரும்ல. அதனால இதை வந்து நறுக்கிறதுக்கு இதாக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணா கூட அதை உருட்ட முடியாது. நம்ம மிக்சியில போட்டு ஒரு அடி அடிச்சிட்டோம்னா நம்ம உருட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து வாழைப்பூ வந்து மிக்சியில போட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் எடுத்திருக்கேன் பாருங்க. இதை வந்து நம்ம முட்டைக்கு நறுக்கும்ல ரொம்ப பொடுசா, அந்த மாதிரி வெங்காயம். இதுக்கு தேவையானது அந்த நம்ம கோலா உருண்டை செய்ய போகிறோம், வாழைப்பூ கோலா உருண்டை செய்ய போகிறோம்ல, அதுக்கு தேவையானது வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன் பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகா, கடலை மாவு பாருங்க, கடலை மாவு, இந்த பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன் கொஞ்சம். இப்போ முதல்ல மிக்சியில போட்டு நல்லா எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துடுவோம். பாருங்க, இது வந்து வாழைப்பூ. வாழைப்பூ வந்து நம்ம பெரும்பாலுமே இது பண்ணிட்டோம்னா எந்த கலர்ல மாறிடும்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து வாழைப்பூ இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இதுல வந்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் போல ஃபுட் கலர் வேணும்னா எடுத்துக்கலாம், வேணாட்டா நம்ம இது இல்லை. ஏன்னா நான் திரும்ப போட்டு பார்க்கலான்னு போடுறேன். நான் இது வரைக்கும் நான் போட்டதில்லை, ஆனால் இன்னைக்கு போடுவேன்னு போடுறேன். கொஞ்சம் பேக்கிங் சோடா, இந்த அளவுக்கு போட்டால் போதும். இத்தனோண்டு பேக்கிங் சோடா போடுங்க. உப்பு நம்ம உங்களுக்கு எவ்வளவு தேவையோ, நம்ம செய்யறோம் எவ்வளவுக்கு தேவையோ அவ்வளவுக்கு உப்பு போட்டுக்கிற வேண்டியது. மல்லித்தழை எடுத்திருக்கேன். இதுலயே கருவேப்பிலை இருக்கு. இந்த பாருங்க, கருவேப்பிலை தழை கீழே இருக்கு. இப்போ இதெல்லாம் நறுக்கி இதுல நம்ம சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, இப்ப வெங்காயம் எப்படி பொடியா கட் பண்ணியிருக்கேன்னு தெரியுதான்னு தெரியல. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொடியா கட் பண்ணிக்கிறணும் வெங்காயத்தை. இப்போ வந்து இதுல வந்து கடலை மாவு சேர்த்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் போல இது மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இப்போ இதுல வந்து வெங்காயத்தையும் நல்லா சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா வெங்காயம் வந்து எவ்வளவுக்கு பொடியா இருக்கோ அவ்வளவுக்கு இதுதான் நல்லது. ஏன்னா அப்பதான் வந்து அந்த உருண்டை உருட்டுறதுக்கு நல்லா இருக்கும், பிடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இல்லாட்டா போண்டா மாதிரி வந்துடும். வெங்காயம் பெருசா இருந்துச்சுன்னா போண்டா மாதிரி வந்துடும். இப்போ இதுலயே மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இதுலயே சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம வந்து முழுசா வந்து நறுக்கி பொரிச்சோம்னா சாப்பிட்ற ஒவ்வொரு பிள்ளைங்க சாப்பிடாது. ஒவ்வொரு பிள்ளைங்க சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ இதுல வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கணும்னு நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா நான் வந்து சேர்க்கிறேன். ஏன்னா எங்க பாப்பா இப்பதானே டெலிவரி ஆயிருக்கு, அதனால கொஞ்சம் போல பெருங்காயத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கலாம். ஆனா இதுக்கு வந்து நிறைய தேவையில்லை, அதனால எனக்கு இவ்வளவு போதும். இனி மாவை நல்லா ஒட்டுக்க பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, நிறைய ஊற்றாம இருக்கணும், இது பண்ணணும். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உருட்டுறதுக்கு சரி வராது, ஒட்டும் கையில. இதுல வந்து அரிசி மாவு இருந்தா சேர்த்துக்கறலாம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் எங்க வீட்டுல இன்னைக்கு அரிசி மாவு இல்லை, அதனால நான் இதுல வந்து அரிசி மாவு சேர்க்கலை. பாருங்க, இதுல வந்து தண்ணி ஊத்தியே பிசைய தேவையில்லை. அந்த நம்மளுக்கு வாழைப்பூவுல உள்ள தண்ணியே கரெக்டா இருக்கும், தெரியும் உங்களுக்கு. நான் பிசையும் போதே அந்த இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்க இருங்க, இப்பயே இந்த மாதிரி உருட்டுறது மாதிரியே வந்துருச்சு பாருங்க, தெரியுதா? நான் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி நான் ஊத்தல. ஆனா இது வந்து பெருசா உருட்டக்கூடாது, கொஞ்சம் சின்னதாவே தான் உருட்டணும். பெருசா உருட்டினோம்னா உள்ள வேகாது. எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப இதை ஃபுல்லா பிசைஞ்சு நல்லா ஒட்டுக்க பிசைஞ்சு நம்ம உருட்டிக்கிடுவோம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நம்ம உருட்டிட்டோம். இப்ப வந்து நம்ம சின்ன சின்னதா பொடுசு பொடுசா சின்ன குட்டி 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 குட்டியா நம்ம உருட்டணும், உருட்டிக்கிறணும். ஏன்னா அப்பதான் உள்ள இருக்கிற வாழைப்பூவும் வேகணும், வெங்காயம் நம்ம போட்டது எல்லாமே அது சேர்ந்து நம்மளுக்கு வேகிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால இதை வந்து குட்டி குட்டியா நம்ம உருட்டிக்கிடுவோம். இங்கிட்டு பாருங்க, இது வந்து புளிக்குழம்பு எண்ணெய் போட்டு வச்சிருக்கேன்னா உருளைக்கிழங்கும் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு. இது வந்து வெறும் குழம்பு வச்சோம்னா அது கொஞ்சம் கரிச்சு கிடக்குற மாதிரி இருக்கும், எரிக்கி. அதனால அதில் ஒரு முட்டையை உடச்சி கலக்கி விட்டுருக்கேன். இங்கிட்டு பாருங்க, சோறு வேகுது. இப்போ நம்ம இதை வந்து குட்டி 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 குட்டியாக இப்போ உருட்டிக்கிறோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம்னா வந்து இறுகிக்கிறோம், உள்ள வந்து எண்ணெய் இறங்கி இது பண்ணாது. அதனால இந்த அளவுக்கு இந்த இருக்குங்க, இந்த அளவுக்கு உருட்டுனாவே போதும். பாருங்க, இப்ப இந்த அளவுக்கு நம்ம நல்லா உருட்டி சின்ன சின்னதா எடுத்துக்கிட்டோம். இன்னும் இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம இந்த உருண்டையெல்லாம் செய்யும் போது பாருங்க, நல்லா உடையாம கொள்ளாம அப்படியே இருந்துருங்க. இப்படி அழகா இதை பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, ராகி மாவு போட்டு உருண்டை உருட்டி வச்சிருக்கிறது மாதிரி இருக்கு. இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம ஒரு டைம் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா இது வந்து அதுக்கு வந்து கேட்கறது மாதிரி ஆயிரும். ஏன்னா என் பையன்லாம் வந்து வாழைப்பூ வந்து குருவை நறுக்கி பொரியல் பண்ணணும்னா சாப்பிட மாட்டான். ஆனா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவான். அவனுக்காகவே முக்கால்வாசி நாங்க இப்படியே செய்ய ஆரம்பிச்சிடுறது. இப்ப பாருங்க, சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்ப இதை போட்டு பொரிச்சு எடுத்துடுவோம். பாருங்க, இப்ப எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்ப அந்த எண்ணெய் சூடேறிடுச்சா, இப்ப இதை ஒன்னொன்னா போட்டு பார்ப்போம். எப்படி பொரியுது பாருங்க. ஒரு பூனால நம்மளுக்கு வந்து கொஞ்சமா தான் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு பூவே நாங்க சுத்தம் பண்றது 3 பேர் சேர்ந்து சுத்தம் பண்ணலாம். இதுதான் வாழைப்பூவு வாழைத்தண்டு இதுல வந்து இருக்கிற பிரச்சனையே இதுதான். பாருங்க, இதுல வந்து அரைவாசி போட்டுட்டேன். அரைவாசி உருண்டை என்ன முக்காவாசி உருண்டையே நான் இந்த எண்ணெய்க்குள்ள போட்டுட்டேன். நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. வேக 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 ஒண்ணு ஒண்ணா வெளியில வருது. மீதி எவ்வளவு இருக்கு பாருங்க, மீதி இவ்வளவுதான் இருக்கு. என்ன இருட்டா இருக்குன்னு நினைக்காதீங்க, கரண்ட் இல்லை, கரண்ட் போயிருச்சு. இன்னைக்கு சடவுனா என்னன்னு தெரியல, கரண்ட் போயிருச்சு. மீதி இருக்கிறது இவ்வளவுதான். இப்ப இதுல டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விடு. இப்ப இதை வந்து உடனே பெரட்டிடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இது பண்ணி பெரட்டுங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா. இப்படி பெரட்டி விடுங்க.
எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே சூப்பர் நல்லா கலரா நல்லா இருக்கு பாருங்க. இதை விட லைட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். கரண்ட் இல்லாததுனால அப்படியே இருட்டா தெரிகிற மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, நான் ராகி உருண்டை செஞ்சது மாதிரி இருக்கு. இந்த வெங்காயமெல்லாம் நல்லா வேகணும், நல்லா வேகட்டும். இப்போ உள்ள கடந்து நல்லா எண்ணெயில இதெல்லாம் நல்லா வேகட்டும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது மாதிரி செஞ்சோம்னா. வாழைத்தண்டு வந்து அந்த மாதிரி செய்யலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா வாழைத்தண்டு பொரியல் தான் வச்சிருக்கேன். ஆனா வாழைப்பூல இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்களும் இந்த மாதிரி செய்ய, நீங்கெல்லாம் எப்படி செய்வீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இல்ல இதுல வேற ஏதாவது நீங்க சேர்ப்பியலா அப்படின்னு அதையும் சொல்லுங்க. இல்ல வேற மாவு ஏதாவது சேர்ப்பீங்களா அப்படின்னு. ஆனா நான் கார்ன்ஃபிளவர் போடலை. கார்ன்ஃபிளவர் போட்டா அது வந்து ரொம்ப பொதுவான மாதிரி ஆயிருதுனால நான் இதுல வந்து கார்ன்ஃபிளவர் போடலை. நீங்க கார்ன்ஃபிளவர் போட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம செய்யறது தான் நம்மளுடைய ஒரு, இன்னைக்கு நம்ம ஒண்ணு செய்யறோம்னா அடுத்தவங்களை பார்த்து அதை செய்யணும்னு இல்லை, நம்மளுக்கா தோணணும், அதை நம்ம புதுசா செய்யணும். ஒருத்தவங்க செய்யறாங்களே அதை பார்த்து நம்ம செய்வோம்னு அப்படி என்னைக்குமே நான் நினைக்கல. எனக்கு என்னுடைய இதுக்கு தான் நான் செய்வேன் எப்பயுமே. ஆனா எனக்கு வந்து சாப்பாடு செய்யறது இந்த மாதிரி ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது செய்யறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் வேலைக்கே வந்து எல்லாரும் என்னென்னமோ வேலைக்கு போவாங்க, நான் போகல. நான் வந்து சமைக்கிறதுக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு சாப்பாடு செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும். பாருங்க இப்ப என்ன கலர்ல வந்துருச்சு பாருங்க. எண்ணெயும் கொஞ்சம் கொதி இது பண்ணிருச்சு. ஆனா இது வந்து கொஞ்சம் நேரம் கிடக்கணும். கிடந்தாதான் உள்ளேலாம் வேகும். ஏன்னா நம்ம வந்து வாழைப்பூல, அதனால வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். இந்த கலரை பாருங்க, குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கு பாருங்க பார்க்கும்போது. அப்படியே அசல் குலோப் ஜாமுன் மாதிரியே தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும், கொஞ்சம் கலர் மாறணும் தான். இப்ப பாருங்க இந்த கலர்ல வந்துருச்சு. இந்த கலர்ல வந்தோடனே எடுத்துடலாம். நீ நம்ம எடுத்துக்கிடுவோம், எல்லாத்தையும் எடுத்துருவோம். பாருங்க எப்படி சவுண்டு கேக்குது பாருங்க, பால் மாதிரி எப்படி உருண்டு ஓடுது பாருங்க சூடா. இப்ப நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம். இப்ப பாருங்க சூப்பரான வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க உங்க வீட்டுல. என்னடா இப்படி இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வேலை காலையில இருந்து காலையில 4:30 மணிக்கு வேலைக்கு போயிட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து இந்த பாருங்க, உங்களுக்கே கேட்கும் என் பேத்தி அழுகுறா. காட்டுறேன் பாருங்க எப்படி தூங்குது பாருங்க. தொட்டியில தூங்குறாங்க அவங்க, நலிறாங்க இப்பதான் எந்திரிச்சு. அதான் வேலை, அதான் இப்படி நிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.